வணக்கம் சொந்தங்களே, ANNAI'S KITCHEN-இலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு முறுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் வச்சுருக்கேன் பார்க்கலாம் வாங்க. அரிசி மாவு நம்ம கடையில் வாங்கின மாவு தான் இது, அரை கிலோ. பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெள்ளை எள், நெய் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் இதில் ஊற்றணும். நெய் போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும் பார்த்தீங்கன்னா. இது கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ இதில் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் சேர்க்கும்போது நல்லா வாசனை நல்லாயிருக்கும் இந்த முறுக்கு பார்த்தீங்கன்னாக்கா. எள்ளு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு. இது எள்ளு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியாச்சு. ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை நம்ம மிக்சியில் அடித்து ஜலிச்சு வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை திட்டமாக தான் போடணும் பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதிகமாக போட்டோன்னா விண்டு விண்டு போய்டுது. ஒரு டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா நெய். நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் முறுக்கு பார்த்தீங்கன்னாக்கா. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இதே மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணி தெளிக்காமலே நல்லா கலந்துக்கணும். இந்த உப்பு, எள், நெய், பெருங்காயத்தூள் எல்லாமே பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை மாவெல்லாம் இந்த மாதிரி கலந்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். முறுக்கு ஒன்று புழிஞ்சாச்சு. இப்போ நான் வானலில் போட வேண்டியதுதான். நல்லா ஃபுல் ஸ்பீடில் வச்சு தான் இதை நம்ம வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா வேகும் பார்த்தீங்கன்னாக்கா. நல்லா சிவந்ததும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா சிவந்துச்சு, எடுத்துக்க வேண்டியது தான். நம்ம ANNAI'S KITCHEN-ஐ பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி சூப்பராக நம்ம முறுக்கு செஞ்சாச்சு. இந்த முறுக்கு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு நம்ம கடையில் வாங்கினது. அதில் பொட்டுக்கடலை மாவு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்து, அரை கிலோ மாவுக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்து நம்ம சூப்பராக செஞ்சிட்டோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தான் நெய் ஊற்றணும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா அருமையாக வந்து பாருங்கள், வெள்ளை வெள்ளையன்னு வந்துக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறு நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ANNAI'S KITCHEN-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.